ஆர்வலர் திட்டத்துல வந்து நாம வந்து இருக்கிற நம்ம விருதுநகர்ல செயல்படக்கூடிய என்ஜிஓக்கள் மூலியமாக இன்னைக்கு விருதை விழுதுகள் வந்திருக்காங்க. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு என்ஜிஓட செயல்பட்டு இங்க இருக்கிற களப்பணிகள் ஈடுபட்டிருக்கோம். vhn கல்லூரியில இந்த இளம் பசுமை ஆர்வலர் பயிற்சி முகாம்ல மாணவர்களுக்கு நேரடியாக ஒரு களப்பணியை கொண்டு வரணும். ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த காலநிலை மாற்றத்துக்கு எதிராக இணைய வேண்டும் என்பதற்காக அவர்களோட கரங்களால இன்றைக்கு மரக்கன்றுகள் நடும் பணி ஐம்பது மரக்கன்றுகளை இந்த இடத்துல நட்டிருக்கோம். இதுக்கு காரணமான vhn கல்லூரி மற்றும் வனத்துறை, கிரீன் இனிஷியேட்டிவ் இவர்களெல்லாம் நம்ம வந்து என்எஸ்எஸ் இவங்க மாணவர்களுக்கு நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நாம் ஒவ்வொருவரும் இந்த பணிகளை ஈடுபட வேண்டும் என்பதற்காக, இந்த பள்ளி மாணவர்களுக்காக இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இன்றைக்கு விருதை விழுதுகள் நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க. ஒவ்வொரு அந்தந்த பகுதிகளில் இருக்கிற செயல்படக்கூடிய அந்த தன்னார்வ அமைப்புகள் மூலியமாக நேரடியாக மாணவர்களை சந்திக்கும் போது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்மகிட்ட கொண்டு வர முடியுங்கிறது என்பதாக களப்பணியாளர்களை முன்னிறுத்தும் வகையாக இன்னைக்கு இந்த நம்ம டீமை கூப்பிட்டுருக்கோம். ரொம்ப அற்புதமான பணி. இவர்களுக்கு வந்து இன்னைக்கு வாழ்த்து தெரிவித்து இந்த சுற்றுச்சூழல் சார்ந்த இயங்குவதற்காக இந்த மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு மதிப்புமிகு மாவட்ட ஆட்சியர்களுக்கு இந்த இந்த நேரத்தில் பள்ளி கல்வித்துறைக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.